வெங்கட் பிரதர், தமிழ்நாட்டுல எந்தெந்த அரசியல்வாதிகளுக்கு வாயில வாச சரியில்லாம இருக்கு?
சொல்லுங்க பிரதர். நிரந்தரமா ஒருத்தருக்கு சரியில்லாம இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது அமைச்சர் பொன்முடி, ஏதாவது பேசிட்டே இருப்பாரு.
ஆமா,
அதுக்கடுத்து யாரு? சீமான், அண்ணாமலை, ஆளுநர் ஆர் என் ரவி, அவர் கூட சேர்த்துக்கலாம்.
ம் ஆமா, தமிழகம் தமிழ்நாடெல்லாம் இருக்கு.
ஆமா.
இதெல்லாம் தாண்டி ஒருத்தர் ஓவர்டேக் பண்ணி போயிட்டாரு.
ஆஹா, யார் அது?
இந்த குரூப்ல இவரா அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கு.
ம்,
அதிர்ச்சியா தான் இருக்கு. பட் யார் அவருங்கிறத நம்ம ஷோக்குள்ள போய் பார்த்தலாமா?
பாத்துருவோம்.
ஓகே, ஷோக்குள்ள போயிடலாம். Welcome to the imperfect show. அதுக்கு முன்னாடி ஒரு நெகிழ்ச்சியான வீடியோ உலகம் முழுவதும் பகிரப்பட்டுட்டு இருக்கு.
ம்
அந்த துருக்கியில நிலநடுக்கத்தால துருக்கியில மட்டுமே நாற்பத்தையாயிரம் பேர் உயிரிழந்தாங்க. சிரியால ஐயாயிரம் பேர் உயிரிழந்தாங்க.
ம்
அதிகாரப்பூர்வமாகவே இது வரைக்கும் ஐம்பதாயிரம் பேர் மேல உயிரிழந்திருக்காங்க. அங்க அதிகம் பாதிக்கப்பட்டதுன்னு பாக்குறப்ப பெண்களும் குழந்தைகளும் தான். அந்த நிவாரணத்தை நம்பிதான் அவங்க வந்து வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே சரி பண்ணணும்னா கிட்டத்தட்ட பத்து லட்சம் கோடி தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க துருக்கி அரசாங்கம்.
அப்பா.
உடனடியா அந்த கட்டிட இடுபாடுகளை சரி பண்ணணும்னாலே அதுக்கு ஆயிரம் கோடி தேவைப்படுங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் தாண்டி அந்த குழந்தைகளை ஊக்குவிக்கிறதுக்காக, குழந்தைகளை மகிழ்ச்சி அடைய வைக்கிறதுக்காக துருக்கியில ரெண்டு ஃபுட்பால் டீம் இருக்கு பிரதர்.
ம்
அதோடைய மேட்ச் வந்து நடந்திருக்கு, ஞாயிற்றுக்கிழமை நடந்திருக்கு.
ஓகே.
அப்ப குழந்தைகளுக்காக உங்களுடைய பொம்மைகள்லாம் எடுத்துட்டு வாங்க, இல்ல வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. மேட்ச் முடிஞ்ச உடனே பொம்மைகளை தாங்கன்னு சொன்ன உடனே
ம் எல்லாரும் விசிற அடிச்சாங்க. ஒரு மாதிரி ரொம்ப,
பொம்மைகளை தூக்கி போடுறப்ப பொம்மை மலை மாதிரியே இருந்தது.
ஆமா, ரொம்ப நெகிழ்ச்சிகரமான விஷயம். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து அந்த குழந்தை பருவம்ன்றது ரொம்ப முக்கியம்.
ம்
அவங்க அந்த குழந்தை பருவத்துல இப்படி ஒரு ஷாக்கிங்கான விஷயம் நடந்துருச்சு, அதுல வந்து அவங்களை மீட்டு கொண்டு வரணும், அவங்களுக்குள்ள இருக்கிற அந்த எனர்ஜி அப்படியே வச்சிருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தேவை. எல்லாரும் ஒன்றிணைஞ்சது ரொம்ப நெகிழ்ச்சியா இருந்துச்சு.
நிகழ்ச்சியா இருந்தது. சீக்கிரம் துருக்கியும் சிரியாவும் வந்து மீண்டு வரணும். நம்மளும் அந்த நிலநடுக்கத்துல இருந்து நிறைய பாடங்கள்லாம் கத்துக்கணும்.
கண்டிப்பா.
மேடை கிடைச்சதுன்னா மைக் கிடைச்சதுன்னா இஷ்டத்துக்கு பேசுறத நிறைய பேர் நான் பார்த்துட்டு தான் இருக்கோம்.
ஆமா
பட் இங்க யார் பேசியிருக்காங்கன்னா இந்த வீடியோ பிளே பண்றேன், நீங்களே வந்து கேளுங்க.
கையெழுத்து போட்டோமே, அதுல ஒரு கையெழுத்து தான் இன்றைக்கு பெண்கள் இலவசமாக பேருந்தில் பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? தெரியும். தெரிஞ்சும் தெரியாம கண் தெரியா கபோதின்னு வாங்க.
முதல்வர் மு க ஸ்டாலின் என்ன வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்தாரு நீங்களே வந்து கேட்டிருப்பீங்க. அந்த சொல்ல கூட நாங்க வந்து சொல்ல சொல்ல மாட்டோம், சொல்லவுமே ரொம்ப கூச்சமா இருக்கு எங்களுக்கு.
ஆமா.
அது எப்படி வாயில வந்ததுன்னு தெரியல முதல்வர் மு க ஸ்டாலினுக்கு.
ம்
பார்வை குறைபாடு உள்ளவங்க ஆல்ரெடி வந்து சமூகத்தால புறக்கணிக்கப்பட்டு தொடர்ந்து அவங்களுடைய நம்பிக்கையால தன்னம்பிக்கையால மேல வந்துகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல முதல்வரே அவங்கள கொச்சைப்படுத்தும் வகையில அவமானப்படுத்துற வகையில இந்த மாதிரி பேசுனா அது நியாயமா தர்மமா? ஊனமுற்றவர்கள் சொல்லியிருந்தது. அதை மாத்தினவரே முதல்வர் மு க ஸ்டாலினோட தந்தை கலைஞர் கருணாநிதி தான்.
ம் கரெக்ட்.
ஊனமுற்றவர்கள் சொல் கூட அவங்க மனசளவுல பாத்துக்குன்னு சொல்லிட்டு மாற்றுத்திறனாளி அப்படிங்கிற அழகான வார்த்தையை வந்து கொடுத்தாரு.
ம்
இத்தனைக்கு வந்து மாற்றுத்திறனாளித்துறை அமைச்சர் யாருன்னா முதல்வர் மு க ஸ்டாலின் தான்.
ம்.
அவரே வந்து அவருடைய துறைக்கு கீழே வரவங்களை எப்படி ட்ரீட் பண்றாருங்கிறது இதுல இருந்தே வந்து தெரியுது. நம்ம ஓசி அப்படின்னா நம்ம வந்து பேசுறோம், பொம்முடி பேசிட்டோம்னு சொல்லிட்டு, இதெல்லாம் தாண்டி இருக்கு இந்த வார்த்தை.
கண்டிப்பா. ம். ஆமா.
அது வன்மம் நிறைஞ்ச சொல்ல வேற இருக்கு அந்த வார்த்தை இருக்குல்ல, தீல முடிகிற வார்த்தை.
ம். ஆமா. இது அதுதான் தனிப்பட்ட முறையில வந்து ஒரு ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிக்கும் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா இருக்கு.
ம்.
குறிப்பா நம்ம டாக்டர் அரங்கராஜா அப்படின்னு சொல்றவரு அஹ், மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில வந்து ப்ரொஃபஸரா இருக்காரு.
ம்.
அவர் ஒரு மாற்றுத்திறனாளி தான். ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கான சங்கத்தினுடைய தலைவராகவும் இருக்காரு.
ம்.
அவர் சொல்ற விஷயம் அதான் தான் இருந்துட்டு இருக்கு. திராவிட மாடல், சமூக நீதி, எல்லாருமே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ஆனா நீங்க பேசுற பேச்சு இப்படியே இருக்கு. இதுக்கு பேர் தான் உங்க திராவிட மாடலா? ஸோ நாங்க ஒரு மாற்றுத்திறனாளி நாங்க இருக்கிறது உங்க வந்து அந்த பொது புத்தியிலே இல்லாம நீங்க வாட்டுக்கு பேசுறது எப்படி வந்து சரியான விஷயமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வருத்தத்தை ரொம்ப ஆதங்கமா பதிவு செஞ்சிருந்தாரு.
பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. பொதுத்தளங்கள்ல நிறைய மாற்றுத்திறனாளிகள் இதற்கு எதிராக வந்து தொடர்ந்து கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
பட் என்னன்னா, மாற்றுத்திறனாளிகளை பத்தி அவமதிக்க வகையில பேசினா தண்டனைக்குரிய குற்றம். அந்த குற்றத்தை செஞ்ச யாருன்னா இங்க இருக்கிற முதல்வரே அதை பண்ணியிருக்காரு.
ம். கண்டிப்பா.
ம்.
இவர் வந்து ஆனா அமைச்சர்கள் சொல்றாரு, என்னை வந்து பிரச்சனை வராம பாத்துக்குங்க, தூங்குனா வந்து தூக்கம் வர மாட்டேங்குது, என்ன பிரச்சனை வருமோ அப்படின்னு இவர் அட்வைஸ் பண்றாரு.
ம். ம். ஆமா, கவனமா பேசுங்கிறாரு. முதல்ல அவர் கவனமா பேசணும், அவர் முதல்ல ரோல் மாடலா இருந்திருக்கணும்ல.
கரெக்ட்.
யாரை காயப்படுத்திருக்காரு பாருங்க இப்ப அவரு. ஆ? மாற்றுத்திறனாளிகளை பத்தி பேசுறப்ப அவங்களுக்கு இன்னொரு பிரச்சனையும் வந்திருக்கு.
ம். என்ன பிரதர்?
சென்ட்ரல் ரயில் நிலையத்துல இந்தியாவிலேயே முதல் முதலாக அமைதியான ரயில் நிலையம், சைலண்ட் ரயில் நிலையமாக மாத்திருக்கான் வந்து தெற்கு ரயில்வே துறை.
ம்.
ஓகே, சைலண்டா மாத்துனதெல்லாம் நல்ல விஷயம்தான், அந்த பொல்யூஷனை குறைக்கிறதுக்காக
ஓகே. ஆமா, கேட்டோன்னே அடடே அப்படின்னு இருக்கும்.
இருக்கு. ஆனா அதுல பல சிக்கல் இருக்கிறத அவங்க யோசிச்சிருக்கணுமா இல்லையா?
ஆ.
அங்கேயே மாற்றுத்திறனாளிகள் எப்படி போய் வந்து அவசரமா போறதுன்னா ட்ரெயின் ஏறுவாங்க அவங்க.
ம்.
அதுக்கும் சொல்றாங்க பிரெய்லி முறையில நாங்க வச்சிருக்கோம், எல்லா இடத்துலயும் வைக்க முடியுமா அவங்க?
ம். ம்.
இப்ப அவசரமா போய்கிட்டு இருக்கப்ப அவங்க வேற இடத்துல வர மாதிரி இருக்கும், அந்த இடம் வேற மாதிரி இருக்கும்.
ம்.
நிறைய பேர் ரயில்ல வேற நின்றுகிட்டு இருக்கலாம் அந்த இடத்துல.
ம்.
எப்படி போய் உடனே அவங்களால பார்க்க முடியும்?
ஆமா, இதெல்லாம் ஒரு அனௌன்ஸ் பண்ணாங்கன்னா நம்ம சி- சில பேர் வந்து அந்த ஸ்டேஷனுக்குள்ள வரும்போதே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கேட்டுருவாங்க இந்த பிளாட்ஃபார்ம்ட்டு, அதுக்கேற்ற மாதிரி போறதுக்கும் தயாராகும்.
ம். ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஏழு எட்டு பிளாட்ஃபார்ம் அந்த இடத்துல இருக்கு.
ம். ஆமா.
இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு மட்டும் கிடையாது, சாதாரணமா ஒரு சாமானிய மக்களே இப்போ வந்து டிஸ்பிளே போர்டில் வந்து இந்த பிளாட்ஃபார்ம்னு போட்டிருக்கு, அதை அவங்களால படிக்க முடியல, அவங்களால படிக்க தெரியல அப்படின்னாங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். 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 ம்.
அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டு போவாங்கல்ல, அந்த அனௌன்ஸ்மெண்ட்டே கிடையாது. இதுல என்ன காரணம் என்ன சொல்றாங்க ப்ரோ, இன்கொயரி போர்டு வச்சிருக்காங்களாம், நீங்க வேணும்னா அங்க போய் தகவல் கேட்டுக்கலாம் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா அப்படின்ட்டு.
ம். ஆமா, போய் நல்லா கேட்டுக்கலாம், கிளு கிளு கிளுன்னு இருக்கும்.
ஆமா, அங்க ஒரு ஆஹ் அங்க யாராவது ஒருத்தர் ஹிந்தியில பேசிட்டு இருப்பாப்ல, ஏன் ஹிந்தி தெரியாதா, அதே நீங்க தாங்க சென்னைக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹிந்தியில பேசுவாங்க.
மே ஹெல்ப் யூன்னு போனா கேட்டா.
அஹ் இப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல இந்த சைலண்ட் ஸ்டேஷன் அப்படிங்கிறது எவ்வளவு தூரம் பயன் தெரியாது.
ஆமா. ஆமா, இப்பவே சமூக வலைத்தளங்கள்ல எதிர்ப்பும் கிளம்பி இருக்கு இதுக்கு. பாப்போம் மாத்துவாங்களா இல்லையான்னு.
ம். ஓகே, முதலமைச்சர் ஸ்டாலின் என்னென்னலாம் பேசுறாரோ அது அவருக்கே வந்து திரும்பி ஒரு பேக்லாஷ் வந்து ஏற்படுத்துறது.
ம். ம்.
அப்படிதான் வந்து இதுக்கு முன்னாடி பே- பார்த்த விஷயம் இருக்குல்ல.
ம்.
இப்போ வந்து என்ன சொல்லியிருந்தாரு, என்னுடைய பிறந்த நாளுக்கு இந்த பேனர் வைக்கிறது, கொடிக்கம்பம் வைக்கிறது, ஆடம்பரமா செலவு பண்றது, இது எதுவுமே வச்சுக்காதீங்க, ரொம்ப சிம்பிளா மக்களுக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாருல.
ம். உதவிகள் பண்ணி கொண்டாடுங்கன்னு தான் சொல்லியிருந்தாரு.
ஆமா
அதை தவிர மத்தது எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க உடன்பிறப்புகள்.
ஆமா, ரொம்ப நல்ல, ஆமா ரொம்ப நல்ல உதவியா பண்ணாங்க பாருங்க. கிண்டியில இருந்து மவுண்ட் ரோடு இவ்வளவு தூரம் வச்சிருக்காங்க அண்ணா அறிவாலயம் வரைக்கும் ஃபுல்லா திமுக கொடிக்கம்பம்.
ம். கொடிக்கம்பம், அதுவும் இரும்பு கொடிக்கம்பம், அதுவும் பார்த்தாலே பயமா இருக்கு, ஆடிக்கிட்டு இருக்கு காத்துல, லைட்டா விழுந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அடி நிச்சயப்படும்.
ம் ஆ அவ்வளவுதான். கண்டிப்பா அது முக்கியம் முக்கியமான அண்ணா சாலையில இருக்கு. அதுவும் அது மூணு பக்கம் வச்சிருக்காங்க ப்ரோ, நடுவுல, சைட்ல, அந்த சைட்ல.
ம், ம். அந்த சைட்ல
எந்த பக்கம் இருந்தாலும் நீங்க தப்பிக்கா பாக்க அப்படின்ற மாதிரி எந்த பக்கம் இருந்தாலும் ஆஹ் எல்லா பக்கமும் வந்து இப்படி வச்சிட்டு இருக்காங்க.
வேளச்சேரியில அப்படிதான் ப்ரோ இருக்கு. ஆமா, அவரு திரும்பி சொன்னாரு, கொடிக்கம்பத்தை நடாதன்னா இது எப்படி இருக்குன்னா கால் விழுகாத விழுகாதன்னா விழு விழு விழுன்னு அர்த்தம் மாதிரி கொடிக்கம்பத்தை நடாத.
ம் ம் விழுக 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 அந்த மாதிரி.
ஓகே தலைவா, கூடு அக்செப்டட். ஆஹ் நட்டாச்சு, அடுத்து என்ன தலைவா, ஆடம்பரமா கொண்டாடாதீங்களா, இந்தா இஏல பிளாஸ்மாப்பா.
ம் ம் ஆஹ் ஆனா எனக்கு புரியவே இல்லை அந்த பிளாஷ் மாப் விஷயத்துல. அந்த பிளாஷ் மாப்ல யார் யாரெல்லாம் பங்கேற்காங்கன்னா, அமைச்சர் அன்பில் மகேஷ், தயாநிதி மாறன், சேகர் பாபு இவங்கெல்லாம் வந்து அந்த பிளாஷ் மாப்ல பங்கேற்பாங்க.
ம்.
ஏங்க சொல்லிட்டு போனா அதுக்கு பேர் எப்படிங்க பிளாஷ் மாப்பு?
அதுதான் திராவிட மாடல் போல இருக்கு இங்க, அது வேற ஒரு மாடல் போல இருக்கு
மாடல். அப்புறம் ஏதோ செல்ஃபி வித் முதலமைச்சர்னு என்னென்னவோ ஏற்பாடுலாம் பண்ணியிருக்காங்க.
ப்ரோ. இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்கு ப்ரோ.
ஆ
எங்கள் முதல்வர் எங்கள் பெருமை அப்படிங்கிற அந்த புகைப்பட கண்காட்சி எழுபது ஆண்டுகள் ஆகுது இல்ல, அதோடைய புகைப்பட கண்காட்சியை ராஜா அண்ணாமலை மன்றத்துல இன்னைக்கு கமலஹாசன் தான் திறந்து வச்சிருக்காரு.
ஆ ம் ஓஹோ,
அதுல என்னன்னா, அவர் வந்து மிசால உள்ள போனார்ல, அதே மாதிரி நெஞ்சில மிதி வாங்குற மாதிரி ஒரு இது
ஆமா, ஒரு சிற்பம் மாதிரி வச்சிருந்தாங்க.
சிற்பம் மாதிரி வச்சிருந்தாங்க. இதெல்லாம் பாக்குறவ இருபத்தி மூணாம் புலிகேசியில வருங்கால சங்கதியினருக்கு தெரியவா போகிறது அப்படிங்கிற மாதிரி மிசாலா போனது உண்மைதான், அது யாரும் மாற்றுக்கிறது இல்ல.
அதான் வரலாறு முக்கியம் அமைச்சரே அப்படின்றாரா?
ஆஹ் அதே மூட்ல தான் அங்க இருந்தது போட்டோஸ்.
ஆமா. ஆனா என்னன்னா அவரே நிறைய தடவை சொல்லியிருக்காப்புல, எனக்காக வந்து நான் வாங்க வேண்டிய அடியை சிட்டி பாபு அவர் வாங்கி அவர் உயிரிழந்தார் அப்படின்ட்டு.
ம். ம்.
அந்த ஒரு இதுக்காகவாவது அவர் பேரை எங்கேயாவது சொல்லியிருக்கலாம்.
சொல்லிருக்கலாம். ஆனா பக்கத்துல இன்னொரு சிலையா வச்சிடலாம், சிட்டி பாபுடைய சிலை.
ஆமா. ம்.
சிட்டி பாபு சிலை அங்க இல்ல, இவரு தான் அவர் நெஞ்சில் வாங்கிட்டு இருக்காரு, உதவி வாங்கிட்டு இருக்காரு.
இல்ல, இவர் தான் வந்து நெஞ்சில வாங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு. ஆமா.
ஆ?
என்ன இது கம் கமலஹாசன் திறந்து வச்சிருக்காரு, அதுதான் புது செய்தியா இருக்கு.
கமல், ஆமா அதான் கமல்ஹாசன் என்ன சொல்லியிருக்காரு, கூட்டணியில நீங்க இருக்கீங்களா இல்லையான்னு கேக்குறதுக்கு ஒரு இதுன்னா சீன் பை சீனா தான் போக முடியும், எடுத்தோடனே கிளைமேக்ஸ் சொல்ல முடியாது இல்ல அப்படின்ட்டு இருக்காரு.
ம். ஆ.
இது பெரிய ட்விஸ்ட், அதான் தெரிஞ்சிருச்சு, மேலே எழுதிருக்கு எங்கள் முதல்வர் எங்கள் பெருமைங்கிறதே போய் திறந்து வைக்கிறாரு.
ஓ தெரிஞ்சிருச்சு. ஆ
என்ன அர்த்தம்? ஐயா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருது, சீட்டு கொடுங்க, நிக்கிறேன், ஒரு மூணு சீட்டு கொடுப்பாங்களா?
ஆ அதேதான். அது வேற, அது வேற நண்பர்கள் சிலர் சொன்னாங்க ப்ரோ, அது வேற சிவப்பு கருப்புன்னு வேற இன்னைக்கு ட்ரெஸ் போட்டு வந்தாப்புலையா, கோடு வேடு கோடு வேற.
ஆஹ் கோடு வேர்டு அது புரிஞ்சிருக்கும் முதல்வருக்கு.
ஆமா, கருப்பு கீழே கருப்பு.
ஏங்க மேல சிவப்பு கீழே கருப்பு, கோடு அக்செப்டட், நடுவுல இங்க ஒயிட் வரல இல்ல வரல.
அது என்னன்னா, ஆமா இது என்னன்னா இப்ப இந்தியன் படம் ஷூட்டிங்ல இருந்தா வந்தாப்புலையா, நம்ம இப்படி ஷூட்டிங்ல பிஸியா இருக்கிறனால கட்சி நடத்துறது கொஞ்சம் சிரமமா இருக்கு.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னா ஈரோடு கிழக்குல வந்து காங்கிரஸ் தான் வேட்பாளர் நிறுத்தினாங்க.
ம்.
எங்கேயாவது காங்கிரஸ் பணம் கொடுத்துச்சுன்னு புகார் வந்துச்சா? கிடையாது. எல்லாத்தையும் நாங்க பாத்துக்கிறோம், திமுக பாத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி நம்ம வந்து இவங்களோட கூட்டணி சேர்ந்துட்டோம்னா நம்ம கட்சி வேலைகள்லாம் அவங்களே பாத்துக்குவாங்க, நம்மளும் எப்படியாவது ஜெயிச்சு ஏதாவது பண்ணிக்கலாம்.
ஓ. ம். ஓகே, நம்ம ஏய் நல்ல லாஜிக்கா இருக்கே ப்ரோ.
ஆஹ் அப்படி ஒரு
ஆமா, காங்கிரஸ் அங்க நின்னது, வேலை செஞ்சது ஃபுல்லா திமுகவுடைய அமைச்சர்கள் தான்.
ஆமா
அதே மாதிரி இரு வேட்பாளர் அறிவிச்சாங்கன்னா செலவும் பார்த்துப்பாங்க, நம்ம ஷூட்டிங் போன மாதிரி இருக்கும்.
சும்மா இருக்கும்.
அதான் ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, ஆடு மேய்ச்ச மாதிரியும் ஆச்சு, அக்காளுக்கு மாப்பிள்ளை பார்த்த மாதிரியும் ஆச்சுங்கிற மாதிரி.
அப்படி இருங்க அந்த மாதிரிதான். உம்
ஆமா, உதயநிதி என்ன போயிருக்காரு டெல்லி பாத்துட்டாரா மோடிய?
இன்னைக்கு வந்து பாத்துட்டாரு.
ம்.
ஒரு நாலரை மணிக்கு அமித்ஷாவையும் பார்த்திருக்காரு, பிரதமர் மோடியையும் பார்த்திருக்காரு.
ஓ, அமித்ஷா கிடைச்சிருச்சா அவருக்கு?
கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சு.
ம்.
ஆமா, என்ன விஷயம்னா இந்த விளையாட்டுத்துறை அமைச்சர் ஆயிட்டாரு.
ம். ம்.
இதுக்கப்புறமா வந்து அந்த இடத்த மேல கொண்டு போய் வைக்கணும்ல, ஓரளவுக்கு தான் நம்ம கொண்டு போய் வைக்க முடியும்.
ம்.
அதுக்கு மேல சில விஷயங்களை வளர்த்துக்கிட்டாதான் வந்து அவரை வந்து முதலமைச்சர் அப்படின்றத நோக்கி வர முடியும்.
ம்.
அதனால இந்த விஷயங்கள்லாம் பழக்கப்படுத்துறதுக்காக முதலமைச்சர் அமை அனுப்பி இருக்கிறதா வந்து ஒரு தகவல் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க.
தகவல் வந்திருக்கு. அதை எப்படி அ- அடுத்த சிஎம்னு சொல்றீங்களா? அதே மாதிரி சிஎம்மோட கான்வாய் தான் அவருக்கு போயிருக்கான் டெல்லியில.
ஓ
இதுக்கு நிறைய அமைச்சர்லாம் போயிருக்காங்க. இதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் கோலாகலமான வரவேற்பெல்லாம் கிடைச்சதே கிடையாது.
ம் கிடைச்சே கிடையாது.
பட் ஒரு சிஎம்க்கு நிகரான வரவேற்பு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு, கான்வாய்கள் அமைக்கப்பட்டிருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு.
ம் ஆமா, அந்த நீட் ரகசியத்தை போட்டு ஏதாவது விளக்கு வாங்கிட்டு வருவாரா அப்படின்றதுதான் நிறைய கேள்வியா வந்துகிட்டு இருக்கு.
நீட்டை பத்தியே பேசுறது இல்லை ப்ரோ, அங்க ஃபுல்லா வந்து இதை பத்தி தான் ப்ரோ, இளைஞர் நலன், விளையாட்டுத்துறை, அதுதான் பேச போயிருக்கிறான்.
கிடையாது. இளைஞர் ம் தலைமை நீதிபதி சந்திரசூட் அவர் வந்து ஒரு விழால பேசும்போது சொல்றாரு, நீட் தொடர்பா ஏகப்பட்ட மனுக்கள் உச்ச நீதிமன்றத்துல வந்துகிட்டே இருக்கு.
ம். ம்.
வருஷத்துல இவ்வளவு வழக்கு வருதுன்னா அதுல குறிப்பிட்ட தொ- அளவு வந்து நீட்டை பத்தியே வந்துட்டு இருக்கு.
ம்.
ஸோ இதன் மூலம் என்ன தெரியுதுன்னா மருத்துவ கல்வியில வந்து ஒரு சீர்திருத்தம் வந்து தேவைப்படுது அப்படிங்கிறது தெரியுது. இது வந்து நீட்டுன்றது அரசினுடைய கொள்கை முடிவு, அதுல நாங்க தலையிடக்கூடாதுதான்.
ம்.
ஆனா மாணவர்களுக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டுச்சுன்னா நீதிமன்றம் க- கண்டிப்பா தலையிடும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஸ்மெல் பண்ணிட்டாரு இப்போ உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி.
ஆமா ஆமா
ஏதோ சம்திங் இது இருக்கு, ஃபிஷ்ஷியா இருக்கு, நிறைய வழக்குகள் நீட் தொடர்பே வந்துகிட்டு இருக்கு, பாப்போம் அப்படின்ட்டு இருக்காரு.
ஆஹ் ம்
அதே மாதிரி உச்சநீதிமன்றத்துல இந்து மதம்ங்கிறது ஒரு வாழ்வியல் முறைங்கிறத சொல்லி சுட்டி காட்டியிருக்கு நீதிமன்றம்.
ஆமா ப்ரோ, இது என்னன்னா அது எப்படி ஒரு நீதிமன் நீதிபதி அப்படி சொல்லலாம் அப்படின்ற ஒரு ஆங்கிள் வந்து ஒரு பக்கம் விவாதம் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னா அது எந்த வழக்குல சொன்னாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம்.
இந்த பழைய காலத்துல இருக்கிற பெயர்கள்லாம் இருக்குல்ல, இது இஸ்லாமியர்கள் இல்ல இஸ்லாம் முகல் எம்பரர்ஸ் அவங்களுடைய பெயர்கள்லாம் இருக்கிற இடங்களையும் சரி ஊர்களையும் சரி பிரிட்டிஷ் காலத்துல வைக்கப்பட்ட பெயர்களையும் சரி எல்லாத்தையுமே மாத்தணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வழக்கு போடுறாரு.
ம். ம்.
அதுலதான் வந்து நீதிபதிகள் கே எம் ஜோசப்பும் நாகரத்னமும் இப்படி பேசுறாங்க.
ம்.
கேரளா, நான் அதாவது கே எம் ஜோசப் வந்து கேரளால இருந்து வர்றாரு.
ம்.
கேரளால இந்துக்கள் தான் சர்ச்சுகளுக்கு வந்து இடத்த வந்து டொனேஷனா கொடுத்தாங்க.
ம்.
நீங்க இந்தியாவை வந்து குறுகலா பாக்குறீங்க, இந்தியான்றது வந்து ஒரு மதச்சார்பற்ற நாடு.
ம். ம்.
நீங்க இந்து மதம் சொல்றீங்க, இந்து மதம் அப்படிங்கிறது வந்து ஒரு வாழ்வியல் முறை, அதுல மதவெறியே கிடையாது.
ம்.
நீங்க இதெல்லாம் உள்ள கொண்டு வராதீங்க.
ம்.
இப்ப நீங்க சொல்ற வழக்கை நாங்க எடுத்துக்கிட்டோம்னா நாடு வந்து கொந்தளிச்சுக்கிட்டே இருக்கும், இது உங்களுக்கு தேவையா அப்படின்னு சொல்லி.
ம். இது அந்த வழக்கு போட்டவருக்கு சொன்ன மாதிரியே இல்லையே, ஏதோ ஒரு கட்சிக்கு சொன்ன மாதிரியே தெரியுது.
ஆமா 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 அது வந்து ஒரு சாம்பிள் தானே வழக்கு போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி பெரிய ஒரு கொட்டா தான் வந்து வச்சு அனுப்பியிருக்காங்க.
ஆமா.
அதிமுகல மேலிடத்த எந்த சலசலப்புமே இல்லை, எல்லாம் பிரச்சாரம் முடிஞ்சு ரெஸ்ட் எடுக்க கிளம்பிட்டாங்க.
ம். ஆமா.
ஆனா தொண்டர் ஒருத்தர் வந்து கிளம்பி இருக்காரு. அதிமுகவோட அடிப்படை உறுப்பினர் அப்படிங்கிற இதுல தேர்தல் ஆணையர்கிட்ட போய், ஐ மீன் டெல்லியில இருக்கிற தேர்தல் ஆணையத்துக்கிட்ட போய் மனு கொடுத்துருக்காரு.
ம். ஆ.
என்னன்னா, இவங்க பாட்டுக்கு வந்து சட்ட விதிகளை இஷ்டத்துக்கு மாத்திக்கிட்டு இருக்காங்க, சிவில் கோர்ட்ல ஒன்னும் வழக்கு நடந்துகிட்டு இருக்கு, அதனால சட்ட விதிகளை திருத்தி இவங்க கொடுத்தா அந்த அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணணும் நீங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். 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 நாங்களாம் கட்சியில இருக்கிறதா என்ன, இவங்களோட இஷ்டத்துக்கு மாத்திட்டு இருந்தா என்ன அர்த்தம்? ஆ?
ஆமா, ராம்குமார் ஆதித்யன் அப்படிங்கிற வழக்கறிஞர்.
ஓஹோ, அந்த அளவு.
இந்த தலைவலி வேறையா அப்படின்ட்டு எடப்பாடி பழனிசாமி யோசிப்பாரு.
ஆமா ஆமா, அது அதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்னு தான் இருப்பாங்க போல இருக்கு. வந்துகிட்டே இருக்கு வழக்கு.
ஆமா, என்னன்னா அதிமுக திமுக ரெண்டு பேருமே வந்து இந்த டாஸ்மாக உருவாக்கி விட்டு தமிழ்நாட்டுல வந்து நிறைய விதவைகள் உருவாகிறதுக்கு காரணமா இருந்திருக்காங்க.
ம். ஆமா
அங்க விபத்துகள் நடக்கிறதுக்கும் இந்த டாஸ்மாக் தான் முக்கியமான காரணம்.
ஆமா.
ஒரு மதுப்பிரியர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு வருஷம் ஆச்சான் ஒரு டாஸ்மாக விட்டு.
ம். ஓ சரி.
அவர் வந்து போஸ்டர் அடிச்சிருக்காரு.
ம்.
ஆத்தூரை சேர்ந்தவர் வந்து போஸ்ட் அடிச்சிருக்காரு, நான் மது விட்டு ஒரு ஆண்டு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
மனோகரன் குடியை மறந்து முதலாம் ஆண்டு தினம் நினைவு தினம் தான் பாத்திருக்கீங்க, மறக்கிறதுக்கு தினம் அடிச்சு போஸ்ட் அடிச்சு விழிப்புணர்வு ஏற்படுத்தியிருக்காரு.
ம். ஆ. அதான் அப்ப அந்த ஊர்ல அவர் எவ்வளவு கலாட்டா பண்ணிருப்பாப்ல.
ஆமா சொல்றாருங்க, ரொம்ப இப்ப நிம்மதியா இருக்கேன் எனக்கு அப்படின்ட்டு இருக்காரு.
ம்.
என்னை பார்த்து நிறைய பேர் திருந்தணும் அப்படின்ட்டு இருக்காரு.
அதான். ஆனா பாருங்க, அவர் அவர் வந்து அவருடைய போட்டோவை பார்த்தேன்.
ம்,
அவர் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி குடிய விடலன்னா இந்நேரம் அவருக்கு வந்து முதலாம் ஆண்டு கண்ணீர் அஞ்சலி ஒட்டியிருப்பாங்க போஸ்டர். நல்ல வேளை அவர் விட்டுட்டு அவருக்கு அவரே போஸ்டர் ஒட்டிடலாம் வந்திருக்காரு.
ஆமா,
ஒரு வகையில இது ஒரு நல்ல ஒரு மாற்றம்.
அதேதான்
மனோகரனுக்கு நம்மளாம் வாழ்த்து சொல்லிட்டு.
நிச்சயமா. அதே மாதிரி பட்ஜெட்ல அறிவிக்கலாம், டாஸ்மாக மூட போறேன் அப்படின்ட்டு அறிவிப்பாங்களா, அதை வச்சுதான் வண்டியை ஓடிக்கிட்டு இருக்கோமா கேட்டா.
ம். ஆமா, அதான் வரப்போகுது ப்ரோ பட்ஜெட்டு.
ம் ம்
மார்ச் இருபதாம் தேதி சட்டப்பேரவையில வந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்ய இருக்கிறாரு பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன். ஸோ அதில் தான் வந்து முக்கியமா அந்த இதை சொல்லியிருக்காரு ப்ரோ, இந்த மகளிருக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் அது எப்போ சொல்ல போ கொடுப்போம் அப்படிங்கிறத அறிவிப்போம்னு சொல்லியிருக்காரு.
ம் ஆயிரம் அதான் தெரிஞ்சிருக்கு எல்லாத்துக்கும்.
ஆஹ் ஜூன்
ஜூன் மூணு ஜூன் மூணு ஜூன் மூணு, இது பெரிய ட்விஸ்ட்.
இல்ல ப்ரோ, கொடுக்கணும்ல.
ஆமா ஆமா ஆமா,
அதான் கடைசியில வந்து இப்போ நீங்க பாத்தீங்கன்னா கம்பெனிக்கு இவ்வளவு க நஷ்டம் ஏற்பட்டதுனால உங்களுக்கு சோப்புடப்பா அப்படின்ற மாதிரி வந்து ஏமாத்திட்டாங்கன்னா.
நிறைய விஷயம் இருக்கு ப்ரோ. அவங்க சொ-, சொன்னதெல்லாம் செய்வோம்னு சொல்லியிருக்காருல்ல இந்த தேர்தல் பிரச்சாரத்திலேயே.
ம். ஆமா, இன்னும் பதினஞ்சு பர்சன்டேஜ் தான் இருக்குன்னு இருக்காரு மீதி.
முக்கியமானது எல்லாமே நிறைவேற்றலையே.
ம்.
லோன் இது தள்ளுபடி பண்றோம்னு இருக்காங்க மாணவர்களுக்கு.
கல்வி கல்வி கடன். ஆமா.
அதே மாதிரி பழைய பென்ஷனை கொண்டு வருவோம்னு இருக்காங்க. இதெல்லாம் தானே மெயினான பாயிண்ட்.
ம். ஆமா, அது அப்ப அப்ப எல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்ல டாஸ்மாக் டார்கெட் அதிகப்படுத்தினீங்கன்னா அதெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு பேசுவாங்கன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம். ஓ, அங்க பிடிங்க கொடுக்குறதா?
ஆமா, அப்படிதான் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து இந்த குரூப் டூ தேர்வு நடந்துச்சுல, அதுல ஏகப்பட்ட குளறுபடி.
ம்
இப்ப அந்த தேர்வை நீங்க ரத்து பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு.
ம்
அது மட்டும் இல்ல, இவரு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கே பாலகிருஷ்ணன் அவரும் சொல்றாரு. எல்லா பக்கத்துல இருந்து எதிர்ப்பு வந்துகிட்டே இருக்கு.
ம். ஒரு TNPSC குரூப் எக்ஸாம் ஒழுங்கா நடத்த முடியல இந்த அரசாங்கத்தினால.
ஆமா.
TNPSC விளக்கம் கொடுத்துருக்காங்க. காலையில் நடந்த தமிழ் தேர்வுல வந்து அந்த வினாத்தாளும் அந்த எண்ணும் வந்து கொஞ்சம் மாறி போயிருச்சு, காலதாமதம் ஏற்பட்டது உண்மைதான், அது யார் அந்த குளறுபடி காரணமானவங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாறி போயிடுச்சு. ம். ம்.
பட் ஆனா அது வந்து மார்க்குங்கிறது அந்த எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் முக்கியம் கிடையாது, பாஸ் ஆனா போதுங்கிற மாதிரி அவங்களோட இது இருக்கு, TNPSC-யோட விளக்கம் இருக்கு.
ம். ஓகே.
பட் ஆனா மாணவர்லாம் கொந்தளிக்கிறாங்க, அது எப்படிங்க டைம் வேஸ்ட் ஆயிடுச்சா இல்லையா?
ம். ஆமா, அவ்வளவு வருஷம் ப்ரிப்பேர் பண்ணி வராங்க ஒரு ஒரு வருஷமும். ஆ.
ஆமா பிரதர், பல பேர் ஃபுல்லா இன்ஜினியரிங் படிச்சு முடிச்சுட்டு வேலை கிடைக்காம சென்னையில ரூம் போட்டு படிச்சுக்கிறாங்க TNPSC.
ம்.
அந்த அண்ணா நூற்றாண்டு நிலையில நூலகம் போனீங்கன்னா ஃபுல்லா வந்து காலையில இருந்து ஈவினிங் வரைக்கும் TNPSC தான் அவ்வளோ மாணவர்கள் படிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, கரெக்ட்.
எக்ஸாம்ல போய் இப்படி காலதாமதம் ஏற்பட்டா கோவப்படுவாங்களா மாட்டாங்களா?
அது இவங்க பாஸ் ஆனா போதும் அப்படின்னு சொல்றாங்க. அது எளிமையா தான் இருக்கு.
ம்,
இருந்தாலும் அது அவங்க கடைசி நேரத்துல அந்த விஷயங்கள் வந்து செய்ய முடியாம போயிருந்துச்சுன்னா, அந்த க்ளோஸ்ல வந்து அவங்களால செலக்ட் ஆக முடியாம இருந்துச்சுன்னா, ம்.
அதே பதட்டம் ஆயிருங்க. இப்ப திடீர்னு போயிட்டு ஐயோ ஏதோ நம்ம மார்க்ல எல்லாரும் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கோம், என்னோடதுல மட்டும் இது ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப
இல்ல, அப்படி எவ்வளவு பெரிய பதற்றம் தெரியுமா அது? எல்லாரும் எழுதிட்டு இருப்பாங்க, நம்ம ஒண்ணு மறந்துரும்.
மறந்துடும், இருக்கவே மறந்துடுவாங்க.
ம்.
சிந்துபாத் கதை மாதிரி முடிவே இல்லாம அப்படியே நீண்ட நெடிய கதையா போய்கிட்டு இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த மதுரை எய்ம்ஸ் தான்.
ம். அப்படி சொல்லுங்க.
கட்டுவாங்களா மாட்டாங்களா?
ம்.
அந்த நாலு சோறு ஒரு போஸ்ட் பாக்ஸ் மட்டும் தொங்கிக்கிட்டு இருக்கு வெளியே.
ஆமா.
இப்போதைக்கு ஒரு தலைவரை நியமிச்சிருக்காங்க மத்திய அரசு. எய்ம்ஸ் தலைவர் இவர் தானா இனிமேல், பிரசாந்த் லவானியா அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
ஓஹோஹோ. ஆ.
இதற்கு முன்னாடி இந்த நாகராஜன்ங்கிறவர் வந்து மறைஞ்சதுனால இப்ப இவங்க நியமிச்சிருக்காங்க.
ஓஹோஹோ.
முதல்ல கட்டுங்கையானா வந்து பேரு மட்டும் வச்சியே சோறு வச்சேன்னு பேர் மட்டும் வச்சுக்கிட்டே இருக்காங்க.
ம். ஆமா, இப்ப என்ன அந்த ராமநாதபுரத்துல இருக்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு இவர் தலைவரா இருப்பாரா?
ஆமா, எவ்வளவு ஐம்பது பேர் இருக்காங்க பிரதருங்க.
ஐம்பது பேர் இருக்காங்க. அதுக்கு ஒரு ஊப்பில இருந்து வந்திருக்காரு.
அதுக்கு யூபில இருந்து வந்திருக்காரு இவரு, பிரசாந்த்ல இருந்து பிர-, பிரசாந்த்ங்கிறவர் வந்திருக்காரு.
ஆ. அங்க இருந்து வந்திருக்காரு.
ஆமா, மொத்த பட்ஜெட் எவ்வளோன்னா இது ஆர்டியில தகவல் வெளியாயிருக்கு.
ம். ம். ஆ.
எய்ம்ஸ் மருத்துவமனையுடைய அந்த மொத்த பட்ஜெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி நீங்க வச்சுக்கோங்க.
ஆ.
மத்திய அரசு ஒதுக்கிற தொகை எவ்வளவு தெரியுமா?
ம்.
பன்னெண்டு கோடி.
சரி, அஞ்சு ரூபாய் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க போல இருக்கு.
அஞ்சு ரூபா கூட வராது ப்ரோ, அது அஞ்சு பர்சன்ட் கூட இல்ல.
வராது. ம்.
ரெண்டாயிரம் ரூபாய் எங்க இருக்கு, பன்னெண்டு கோடி எங்க இருக்கு?
ம். அதுல இன்னொன்னு என்ன தெரியுமா, நான் மத்த மாநிலங்களுடைய ஒதுக்கப்பட்ட தொகையெல்லாம் பார்த்தேன்.
ஆ.
அதெல்லாம் கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்டேஜ் தாண்டி ஒதுக்கிட்டாங்க.
ம்.
தமிழ்நாடு மட்டும்தான் பன்னெண்டு கோடின்னு இருக்கு.
ஆமா,
பன்னெண்டு கோடிக்கு வந்து அந்த சுத்தி செ-, இது வச்சது, இப்போ ஒரு செங்கல் வச்சது, இந்த கணக்குல செலவு பண்ணுவாங்க போல இருக்கு.
ரொம்ப கஷ்டம்தான்.
ம். இது இதுக்கப்புறமும் பாஜக வந்து நாங்க வந்து எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு எப்படி சொல்லுவாங்க அப்படின்றதான் தெரியல.
ம், தெரியல. அதுக்குள்ள ஏர் இந்தியா வித்துட்டதுல பெருமை வேற பிரதமர் மோடிக்கு.
ஆமா, அது எனக்கு அந்த லாஜிக் எனக்கு சுத்தமா புரியவே இல்லைங்க. ஏர் இந்தியா என் கையில இருந்த வரைக்கும் அது எனக்கு தலைவலி தலைவலி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்ப அது டாடா வாங்கி, டாடா வந்து ஒரு ஐநூறு விமானம் வாங்குறாங்க, இன்வெஸ்ட் பண்றாங்க. அதெல்லாம் பண்ணும்போது பாத்தீங்களா ஏர் இந்தியா எப்படி நம்ம, நம்ம ப்ராடக்ட் தான் அப்படின்ற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்காரு. என்ன லாஜிக் இது?
இது ஆக்சுவலி அரசாங்கத்துடைய தோல்வி.
ஆஹ் அது அவர் பண்ணிட்டு இருக்காரு.
அவங்க கிட்ட டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காரு அவரு.
அதுக்கு வந்து நம்ம கிரெடிட்ஸ் மட்டும் நம்ம வாங்கிக்க வேண்டியது.
ஆமா, இதான் சு வெங்கடேசன் சொல்லியிருக்காரு. இப்ப ஆக்சுவலா நம்மளுடைய சொத்து வந்து போச்சுன்னா எல்லாருமே வந்து வருத்தம் தான் படுவாங்க.
ம். வருத்தம் தான் படணும்.
அவர் ஏன் மகிழ்ச்சி அடைகிறாருன்னா வேண்டப்படுற சொத்து போயிருக்கு, மகிழ்ச்சி அடையிறது பெருமை அடையிறது இயல்புதான் அப்படின்ட்டு இருக்காரு பிரதமர் மோடிக்கு.
ஆஹ் அதான், அதாவது promotion at a free of cost. Our invest பண்ணுவாப்புல, நம்ம ப்ரமோஷன் பண்ணிக்குவோம் அப்படின்ற நினைக்கிறாங்க போல இருக்கு.
ஐயோ ஐயோ.
வெயில் சீசன் வந்துருச்சு,
ம், ரொம்ப அடிக்கிறான்டா இவன்.
ரொம்ப அடிக்கிறான்டா.
ஆரம்பிச்சிருச்சு. ஆமா.
சரி தூக்கம் வருது, தூங்கிட்டு காலையில எந்திரிச்சு படிச்சிடலாம் அப்படிங்கிறாங்க.
My books கிழிச்ச.
நீதியும் நியாயமும் எங்கள் பக்கம் உள்ளது, பண்ருட்டி ராமச்சந்திரன்.
தொண்டர்கள் மட்டும்தான் அவங்க பக்கம் இருக்காங்க போல இருக்கு
கஜினி முகமது போல் படையெடுத்து அதிமுகவை மீட்டெடுப்போம், டிடிவி தினகரன்.
அப்படின்னு இப்போதைக்கு மீட்டெடுக்க போறது இல்லைன்னு சொல்லுங்க.
பிரதர், யாருக்கு விருது கொடுக்கலாம்?
சொல்லுங்க ப்ரோ, யாரை கொடுக்கலாம்? இன்னைக்கு வந்து என்னைக்கே இல்லாத திருநாளா இன்னைக்கு வந்து லிஸ்ட்ல ஏறி இருக்காப்புல, வாஸ்து சரியில்லாம.
ஆமா, வாஸ்து சரியில்லாம வாயில வாஸ்து சரியில்லாம வண்டியில ஏறி இருக்கிற முதல்வர் மு க ஸ்டாலினே கொடுத்துடலாம்.
ம். ஆமா.
அவரு சொன்ன மாதிரி திராவிட மாடல், சமூக நீதி மாடல்லாம் சொல்றாருங்க.
ம். ம்.
சமூக நீதினா என்ன, எல்லாரும் ஈக்குவலா வந்து ட்ரீட் பண்ணணும், பாரபட்சமே பார்க்க கூடாது.
ஆமா.
பட் அவரே வந்து அந்த வார்த்தையை பிரயோகம் பண்ணி அவங்கள புண்படுத்தி, அது குற்ற உணர்ச்சிக்கு ஆளா இருப்பாருன்னே தெரியலையே, ஆயிரம் தானே நேரம் சொல்லிடுவாப்புல.
ம். அது அத அவர் அப்படியே கடந்து போயிட்டாப்புல.
ஆஹ்
இப்படி ஒரு விஷயம் நடந்துகிட்டு இருக்கிறதே வந்து அவர் போய் சேர்ந்துச்சான் அப்படின்றது தெரியல. அவர் வந்து
ஓகே, என்ன பாப்பாரு சோளம் பாப்பாரு, அதனால போய் சேர்ந்துரும்.
சேர்ந்துரும். ம்.
அதனால ரீல் வந்து போச்சு, சமூக நீதிலாம் சொல்றாங்கல்ல, பட் இப்படிலாம் பேசுறது ஏற்புடையதா?
ஆமா.
இதுல திமுக இருக்கிறவங்களே இந்த மாதிரி பேசுறது ஏத்துக்க மாட்டாங்க, கூட்டணி கட்சியிலும் ஏத்துக்காது இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தினா.
ம். ஆமா. ஸோ உள்ள ஒண்ணு வந்து பே-, வச்சுட்டு வெளியே ஒண்ணு பேசுறது அப்படிங்கிறதுக்குல, ஸோ அதனால வந்து ரீல் வந்து போச்சு அப்படிங்கிற அவார்டை வந்து ஸ்டாலின் கொடுத்துடலாம்.
ம். ஆமா, விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி.